கர்ப்பரட்சாம்பிகை அம்மன். கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் பெண்களின் கர்ப்பத்தை காப்பதால் அந்த பெயர் பெற்றாள். இந்த கர்ப்பரட்சாம்பிகை அம் கோவில் தமிழ்நாட்டில் மூன்று இடங்களில் பிரசித்தி பெற்றுள்ளது. குறிப்பாக கும்பகோணத்தில் உள்ள திருக்கருகாவூர் கோவில், மாமல்லபுரத்தில் உள்ள பிடாரி கருகாத்தம்மன் கோவில், சேத்துப்பட்டுவில் உள்ள ஸ்ரீ கருகாத்தம்மன் கோவில் சென்னை அருகில். இந்த மூன்று கோயில்களும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த மூன்று கோவில்களின் தல வரலாறை காணலாம். கருகாத்தம்மன் கதை. கருகாத்தம்மன் பெண்களின் கருவை காக்கும் அம்மனாக வணங்கப்படும் ஒரு நம்பிக்கையாகும். திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் கோவிலில் உள்ள கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் பெண்களின் கருவை காப்பதாகவும் குழந்தை பேறு அருள்பவளாகவும் போற்றப்படுகிறார். திருக்கருகாவூர் தலத்தில் ஊர்தவ முனிவரின் சாபத்தால் நித்துவரின் மனைவி வேதிகையின் கரு கலைந்தது. இறைவன் வேதிகையின் கருவை காத்ததால் அந்த ஊர் திருக்கருகாவூர் என்று பெயர் பெற்றது. கர்ப்பிணி பெண்கள் இந்த அம்மனை வழிபட்டால் கருவை காத்து சுகப்பிரசவம் அடையலாம் என்பது நம்பிக்கை. இந்த அம்மனை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும். அற்புத சக்தி கொண்டவள் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள். திருக்கருகாவூர் கோவில் கும்பகோணத்தில் உள்ளது. திருக்கருகாவூர் கோவில் பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களில் ஒன்றாகும். இக்கோவில் வெண்ணாறு ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. நாயன்மார்களால் பாடப்பட்ட தேவாரத்தில் இக்கோவில் போற்றப்படுகிறது. ஐந்து நிலை ராஜகோபுரம், வாசல் கோபுரம் கொண்டது. கோவில் எல்லா நாட்களிலும் காலை முதல் இரவு வரை திறந்திருக்கும். கருவுற்ற பெண்கள் இங்கு வந்து வழிபட்டால் கருவை காத்து சுகப்பிரசவம் பெறலாம் என்பது நம்பிக்கை. கருவுற்ற பெண்கள் திருக்கருகாவூர் கோவிலுக்கு சென்று கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனை வழிபட்டு பிரசாதமாக வழங்கப்படும் நல்லெண்ணெயை வயிற்றில் தடவிக் கொள்ளலாம். கருகாத்தம்மனுக்கு உகந்த பிரசாதங்களை படைத்து வழிபடலாம்.
கருகாத்தம்மன் பெண்களின் கருவை காக்கும் தெய்வமாக இருப்பதால் குழந்தை பேறு வேண்டுவோர், கர்ப்பிணி பெண்கள் இந்த அம்மனை வழிபட்டு பலன் பெறுகிறார்கள். பெண்களின் கர்ப்பத்தை காக்கும் கருகாத்தம்மன். அழகிய வாகை நதிக்கரையில் ஒரு பழங்கால கோயில் உள்ளது. தென்னிந்தியா முழுவதிலுமிருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் கருவுறுவதற்காக முதன்மையான தெய்வமான கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் மற்றும் அவரது துணைவியார் முல்லைவனநாதர் ஆசிகளை பெற இந்த கோவிலுக்கு வருகை தந்து வருகின்றனர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அடர்ந்த காடு மற்றும் வாகை நதிக்கரையின் நடுவில் கர்ப்பரக்ஷாம்பிகை அம்மனின் பழங்கால கோயில் இருந்திருக்கிறது. இந்த கோயில் முல்லைவனம் அல்லது மல்லிகை தோட்டமாக தொடங்கியது. அங்கு ஒரு சுயம்புலிங்கம் வெளிப்பட்டது. இந்த கோவில் ஐந்து பஞ்ச ஆரண்ய தலங்களில் ஒன்றாகும். இவை கோயில்கள் அமைந்துள்ள ஐந்து காடுகளை குறிக்கின்றன. ஐந்து கோவில்கள் திருக்கருகாவூரில் உள்ள முல்லைவனநாதர் கோவில், அவளிவநல்லூர் சாட்சி நாதர் கோவில், பாதிரிவனம், திரு அரடை பெரும்பாழி ஹரித்வாரா மங்கலம் வன்னிவனத்தில் உள்ள பாதாளேஸ்வரர் கோவில், திரு எறும்புவை ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில், பூலைவனம் மற்றும் வில்வனேஸ்வரர் கோவில், திருக்கோலம் புதூரில் உள்ள வில்வனேஸ்வரர் கோவில் வில்வவனம் என்று ஐந்து பெருங்கோயில்கள் உள்ளன. இந்த கோயிலுக்கு வருகை தரும் எவரும் அமைதியையும் சாந்தத்தையும் உணர்கிறார்கள். இது நானூத்தி அறுபது அடிக்கு இருநூத்தி அறுபத்தி நாலு அடி அளவுள்ள ஒரு பெரிய கோவில். தெற்கு நோக்கிய தட்சிணாமூர்த்தியைப் போலவே இந்த கோவிலிலும் தெற்கு நுழைவாயிலை கொண்டுள்ளது. ராஜகோபுரம் கம்பீரமாகவும் அமைதியான பாபநாச கிராமத்தின் மீது அதன் ஐந்து சிக்கலான செதுக்கப்பட்ட கோபுரங்களுடன் உயர்ந்து நிற்கிறது. தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களைப் போலவே இந்த கோவிலிலும் பல பிரகாரங்கள், வளாகங்கள் உள்ளன. கோவிலின் தெற்கு பகுதியில் பிரபலமான முல்லைவனம். இந்த தோட்டத்திலிருந்துதான் இந்த கோவில் அதன் பெயரை பெற்றது. அல்லது மல்லிகை தோட்டம் உள்ளது. வடக்கு பக்கத்திலிருந்து ஒரு வசந்த மண்டபம் உள்ளது. இரண்டாவது பிரகாரத்தில் அம்மன் மற்றும் சிவபெருமானின் சன்னதிகள் அமைந்துள்ளன.
நீர்நிலைகள் எந்த இடத்திற்கும் அமைதியை கொடுக்கும். இந்த கோவிலில் ஒன்றல்ல நான்கு நீர்நிலைகள் உள்ளன. பிரதான கோவில் குளம் ஷீரகுண்டம் அல்லது கோவில் குளம் ஆகும். இது ஆசைகளை நிறைவேற்றும் பசு காமதேனுவால் உருவாக்கப்பட்டு அதன் பாலால் நிரப்பப்பட்டது. மற்றொரு குளம் சத்தியகூடம் கர்ப்பரட்சாம்பிகை அம்மன் சன்னதிக்கும் முல்லைவனநாதர் சந்நிதிக்கும் இடையில் அமைந்துள்ளது. பிரம்ம தீர்த்தம் என்ற ஒரு குளம் மற்றும் கார்த்திகை திவத்தரை என்ற மற்றொரு குளமும் உள்ளது. அங்கு கார்த்திகை மாதத்தில் நடராஜர் தீர்த்தம் கொடுக்கிறார். அடுத்து பிடாரி கருகாத்தம்மன் கோவில் மாமல்லபுரம். இந்த அம்மனும் பெண்களின் கருவை காக்கும் பிடாரி கருகாத்தம்மன் கோவிலில் உள்ளார். மாமல்லபுரம் நகரின் எல்லையில் உள்ள பிடாரி கருகாத்தம்மன் கோவிலும் பெண்களின் கருவை காக்கும் அம்மனாக வழிபடப்படுகிறது. பிடாரி கருகாத்தம்மனை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றும் அற்புத சக்தி கொண்டவள் இந்த அன்னை என்றும் வழிபட்டு பேறு பெற்ற பக்தர்கள் கூறுகின்றனர் என்று மாமல்லபுரம் நகரின் எல்லையில் அமைந்துள்ளது இந்த பிடாரி கருகாத்தம்மன் கோவில். இங்குள்ள அம்மனை அந்த பகுதி மக்கள் காவல் தெய்வமாக வழிபடுகின்றனர். இந்த அம்மனை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்றும் அற்புத சக்தி கொண்டவள் இந்த அன்னை என்றும் வழிபட்டு பேறு பெற்ற பக்தர்கள் கூறுகின்றனர். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டு சுகாசன நிலையில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார் கருகாத்தம்மன். இந்த அன்னையின் கண்களில் கருணையும் வீரமும் பிரதிபலிக்கிறது. பூலோக மக்களும் தேவர்களும் மகிஷாசுரன் என்ற அரக்கனால் துன்பங்களை அனுபவித்து வந்தனர். இதனால் அவனை அழிக்கும்படி அனைவரும் காளி தேவியிடம் முறையிட்டனர். இதனை அடுத்து மைசூரில் தோன்றிய காளியம்மன் கோபமான தோற்றத்துடன் எருமை தலையை கொண்ட மகிஷாசுரனை வதம் செய்ய சிங்கத்தின் மீது அமர்ந்து மாமல்லபுரம் நோக்கி வந்தாள். மாமல்லபுரத்தில் பிடாரி ரதம் அருகில் உள்ள மலையில் மகிஷாசுரனை சூலாயுதம் கொண்டு சம்ஹாரம் செய்தாள். ஆனால் அந்த அசுரனின் உடலில் இருந்து விழுந்த ஒவ்வொரு துளி ரத்தத்தில் இருந்து ஒரு அரக்கன் தோன்றினான். இதையடுத்து அன்னையானவள் அனைத்து அரக்கையர்களையும் வதம் செய்து அவர்களின் ரத்தம் பூமியில் சிந்தும் முன்பாக கபால ஓட்டில் தாங்கி குடித்தாள். அன்னையின் வெற்றியை தொடர்ந்து தேவர்கள் பூமாரி பொழிந்து அவளை வேண்டினர். பின்னர் காளியானவள் கோபம் குறைந்து சாந்தமாகி மாமல்லபுரம் காட்டில் மலைப்பாறையில் அமர்ந்து அங்குள்ள மக்களுக்கு அருள்பாலிக்க தொடங்கினாள் என்று தல வரலாறு கூறுகிறது.
முன்னோர்களின் சாபத்தால் கரு தங்காமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்த ஒரு பெண் அவள் இத்தல அம்மனை தினமும் வேண்டி தனக்கு குழந்தை பாக்கியம் தந்தருள வேண்டினாள் என்று பிரார்த்தித்தாள். இதையடுத்து அந்த பெண் கருவுற்று அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். எனவே ஊரை காக்கும் தெய்வமாக விளங்கிய இந்த அம்மனை கருவை காக்கும் தெய்வமாகவும் மக்கள் வழிபடத் தொடங்கினர். அம்மனுக்கும் இந்த அம்மனுக்கும் கருகாத்தம்மன் என்ற பெயரே வந்தது. அதே போல கருச்சிதைவு ஏற்பட்டு மீண்டும் பல ஆண்டு காலம் கருத்தங்காமல் இருந்த பெண்கள் இருவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டனர். கோவில் தீர்த்தத்தில் நீராடி ஈரத்துணியுடன் ஆலயத்தை வலம் வந்து அம்மனை வணங்கினர். இதையடுத்து அவர்களுக்கும் கரு தங்கி குழந்தை பாக்கியம் கிடைத்தது என்பது செவி வழி செய்தியாக உள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் இங்கு வந்து கருகாத்தம்மனை வணங்கினால் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. மேலும் ஏவல், பில்லி, சூனியம் அகலவும், சித்தப்பிரமை விலகவும், வறுமை நீங்கி குடும்பம் வளம் சேரவும், தீராத சாப நோய்கள் தீரவும், மாங்கல்ய பாக்கியம் பெறவும் கருகாத்தம்மன் அருள் புரிகிறாள். திருமணமான பெண்கள் மஞ்சள் கயிற்றில் ஒரு துண்டு மஞ்சளை கட்டி அம்மனை நினைத்து தலவிருட்சமான எட்டி மரத்தில் கட்டி மூன்று முடிச்சு போட்டு வேண்டினால் அவர்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இதனால் அவர்களுக்கு மாங்கல்ய பலம் பெறும் என்பது நம்பிக்கை. இத்தல அம்மன் ஆறு மாதம் ஆக்ரோஷமான முகத்துடனும் ஆறு மாதம் சாந்தமான முகத்துடனும் காட்சி தருவது ஆலயத்தின் மற்றொரு சிறப்பாக விளங்குகிறது. திருவிழா நாட்களில் பெண்கள் கூட்டம் இங்கே அலைமோதும். ஆடி மாதம் பிறந்துவிட்டாலே இந்த கருகாத்தம்மன் கோவில் தினமும் திருவிழா கோலம்தான். இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய முருகர் சந்நிதி, விநாயகர் நவக்கிரகங்கள் சந்நிதி பல உள்ளன. அதே போல கோவில் முகப்பில் விநாயகர் பெருமானின் அவதாரமான இரண்டு யானைகளின் சிலைகள் உள்ளன. அம்மனை வணங்க வரும் பக்தர்கள் இந்த யானை சிலைகளுக்கும் மாலை அணிவித்து வணங்குவது மரபாக உள்ளது. பெண்கள் பலரும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து இத்தல அம்மனுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்கின்றனர். சில பெண்கள் வேப்பிலை ஆடை உடுத்தி அம்மனை வழிபட்டு தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகிறார்கள். ஆடி மாத நாட்களில் அம்மனுக்கு சந்தனக்காப்பு, மஞ்சள் காப்பு, குங்குமக்காப்பு அபிஷேகங்கள் நடைபெறும் அபிஷேகங்கள் நடைபெறும். பெரும்பாலும் அம்மன் கோவில்கள் வடக்கு பார்த்த முகமாக காட்சி தரும். ஆனால் இந்த பிடாரி கருகாத்தம்மன் கோயில் கிழக்கு பார்த்த முகமாக காட்சியளிப்பது சிறப்பு அம்சமாகும். மூலஸ்தானத்தில் உள்ள அம்மன் ஜடாமுடியுடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். பழமை வாய்ந்த இந்த ஆலயம் தினமும் காலை ஏழு மணி முதல் மாலை மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி முதல் வரையிலும் திறந்திருக்கும். மாமல்லபுரம் ஊரின் எல்லை பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதியிலிருந்து அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சென்னையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் செங்கல் செங்கல்பட்டிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த அம்மனுக்கு நடைபெறும் திருவிழாக்களிலேயே புரட்டாசி மாதம் நடைபெறும் பத்து நாள் நவராத்திரி விழா சிறப்பு வாய்ந்ததாகும். விழாவின் பத்து நாட்களும் கருகாத்தம்மன் வீணை ஏந்தும் சரஸ்வதி, அஷ்டலக்ஷ்மி, பத்ரகாளி, மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தல், சிவனுடன் கூடிய பார்வதி உட்பட பல தேவதைகளின் திருக்கோலங்களை பூக்களாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு காட்சி தருவார். இந்த அருட்காட்சிகள் பார்ப்பதற்கு மனநிறைவை தருவதாக அமைந்திருக்கும். பத்தாம் நாளான இறுதி நாளன்று கருகாத்தம்மன் சிம்ம வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட கோலத்தில் மாமல்லபுரத்தில் வான வேடிக்கைகளுடன் திருவீதி உலா வருகிறார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பூமாலை சாத்தி பயபக்தியுடன் வழிபடுவார்கள். அடுத்து நாம் பார்க்க போவது சேத்துப்பட்டில் உள்ள கருகாத்தம்மன். சேத்துப்பட்டில் உள்ள ஸ்ரீ கருகாத்தம்மன் கோயிலுக்கு வருகை தந்து சூளைமேடு, அம்ஜக்கரை, சேத்துப்பட்டு, சூளை பகுதியில் உள்ள சிவன், மகாவிஷ்ணு, விநாயகர் மற்றும் முருகன் கோவில் வருகையின் ஒரு பகுதியாகும். இது புனித நதி கூவம் நதிக்கரையில் உள்ள அம்மன் கோவில்களில் ஒன்றாகும். கும்பகோணம் அருகே தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கருகாவூரில் உள்ள ஸ்ரீ கற்பக ரக்ஷாம்பிகை கோவிலைப் போலவே இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்கள்: Valluvar Kottam high road, Harrington road, mayor Ramanathan சாலை மற்றும் எம் சி நிக்கோலஸ் சாலை சந்திப்பில் கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. சந்திப்பின் விரிவாக்கத்திற்காக கோயிலின் பின்புறம் பிரகாரம் கையகப்படுத்தப்பட்டது. கருவறையை சுற்றி வர நாம் நிக்கோலஸ் சாலையின் நடைபதியில் நடக்க வேண்டும். நடைபாதையில் தான் நடக்க வேண்டும். முகமண்டபத்தின் உச்சியில் அம்மனின் படம் உள்ளது. கருவறையில் கருகாத்தம்மன் நான்கு கைகளுடன் ஜுவாலா மகுடம் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். மேல் கைகள் பாசம் மற்றும் டம்முருவை பிடித்திருக்கும் போது கீழ்கைகள் அபயவரத ஹஸ்தத்தில் உள்ளன. துவாரபாவை பாலகி, பால விநாயகர், ஸ்ரீ தேவசேனா சுப்பிரமணியர் ஆகியோர் அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் உள்ளனர். அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் மேல் கஜலட்சுமியின் படம் உள்ளது. கோவிலின் முன்புறத்தில் திரிசூலம், பலிபீடம், சிம்ம வாகனம் உள்ளன. ருத்ராட்சி, வைஷ்ணவி, பிராமி மற்றும் துர்க்கை ஆகியவர்களின் சிலைகளும் உள்ளன. கோவிலுக்கு முன்னால் ஒரு கொலு மண்டபம் உள்ளது. மண்டபத்தின் வடக்கு பகுதியில் நவகிரகங்களும் அண்ணன்மார்களும் உள்ளனர். கோவிலின் தெற்கு பக்கத்தில் குரு பகவான், நாகர் மற்றும் அரச மரம் உள்ளன. அரச மரம், போதி மரத்தில் நிறைய தொட்டிகள் கட்டப்பட்டுள்ளன. கோயில் கருவறை அர்த்த மண்டபம், முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கோவில் முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. கருவறை அதிஷ்டானத்திலும் கருவறையில் ஏகதள சாளக்கிரக விமானமும் உள்ளன. அம்மனின் பல்வேறு வடிவங்கள் கிரீட கோஷ்டத்தில் உள்ளன. இந்த ஸ்தலத்தின் புராண கதை. இந்த கோவிலின் மூலவரான ஸ்ரீ கருகாத்தம்மன் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ கர்ப்பரக்ஷாம்பிகை கோயிலுக்கு சமமாக கருதப்படுகிறார். எனவே பக்தர்கள் குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடைகள் நீங்கவும் இந்த கோவிலில் அம்மனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக தொடர்ந்து ஐந்து வாரங்களுக்கு எலுமிச்சை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஏனெனில் ஒரே கணவன் மனைவி இந்த கோவிலில் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் சுகப்பிரசவம் வரை ஸ்ரீ கருகாத்தம்மனின் பராமரிப்பில் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பிரசவத்திற்கு பிறகு தந்தை மற்றும் தாய் குழந்தையுடன் வந்து அரச மரத்தில் கட்டப்படும் தொட்டிலை அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் மற்றும் பொங்கல் வைத்து பிறகு வர வேண்டும். அம்மனின் வரத்திற்கு பிறகு பிறந்த குழந்தைக்கு மயிர்கால் மற்றும் காது துளைக்கும் சடங்குகளும் இந்த கோவில்களில் நடத்தப்படுகின்றன. வழக்கமான பூஜைகளை தவிர வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை நாட்கள், ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழா போன்றவற்றில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அமாவாசை தர்ப்பணம் மற்றும் திதியும் இந்த கோவிலில் வழங்கப்படுகிறது. இந்த கோவில் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். இந்த கோவில் மேயர் ராமநாதன் சாலை, ஹாரிங்டன் சாலை, வள்ளுவர் கோட்டம், உயர் சாலை மற்றும் டாக்டர் குருசாமி பாலம் சந்திப்பின் கிழக்கு பகுதியில் உள்ளது. இந்த கோவில் பூந்தமல்லி நெடுஞ்சாலையிலிருந்து முன்னூறு மீட்டர் தொலைவிலும், சேத்துப்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து ஐநூத்தி ஐம்பது மீட்டர் தொலைவிலும், நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், ஈகா தியேட்டரிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னை சென்ட்ரலிலிருந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்பேடிலிருந்து எட்டு புள்ளி சென்னை சென்ட்ரலிலிருந்து நாலு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்பேட்டிலிருந்து எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் சென்னை பார்க் மெட்ரோ ஆகும். மேற்கூறிய இந்த மூன்று கோவில்களில், அதாவது திருக்கருகாவூர் கோவில் கும்பகோணம், பிடாரி கருகாத்தம்மன் கோவில் மாமல்லபுரம், ஸ்ரீ கருகாத்தம்மன் கோவில் சேத்துப்பட்டு, இந்த மூன்று கோவில்களில் ஏதாவது ஒரு கோவிலில் தங்களுடைய வேண்டுதலை வேண்டி சுகப்பிரசவம் அடைய கர்ப்பரட்சாம்பிகை என்றும் துணை நிற்பாள்.